பாராளுமன்றம் இன்று கூடுகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் இலங்கைக்கு வெள்ளிப்பதக்கம். நாட்டில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களை ரத்து செய்ய தீர்மானம். பாராளுமன்றம் 3ஆம் 4ஆம் திகதிகளில் கூடவிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் திங்கட்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு பாராளுமன்றம் கூடவிருப்பதுடன் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்தல் சட்டம் மூலம், குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை சட்டம் மூலம், வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டம் மூலம் என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. மாலை 5 மணி முதல் 5:30 மணி வரை ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு வேளையில் போதனா விவாதத்திற்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை 4ஆம் திகதி 9:30 மணி முதல் 10 மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழாக இரு ஒழுங்கு விதிகள், கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், செயல் நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் கீழான இரு கட்டளை மற்றும் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் ஆக்கப்பட்ட விதி என்பன விவாதத்தின் பின்னர் நிறைவேற்றப்பட உள்ளன. 5 மணி முதல் 5:30 மணி வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு வேளையில் போதனா விவாதத்திற்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் 2024ஆம் ஆண்டு பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் ஆடவர் ஈட்டி எறிதல் போட்டியில் இலங்கையின் சமிந்த துலான் கொடித்துவக்கு வெள்ளிப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். 67.03 மீட்டர் தூரம் வரை தனது ஈட்டியை எறிந்து தனது தனிப்பட்ட சிறந்த தூரத்துடன் துலான் F44 பிரிவில் தனது முந்தைய உலக சாதனையை முறியடித்தார். தனது ஐந்தாவது முயற்சியிலேயே சமிந்த துலான் கொடித்துவக்கு இந்த உலக சாதனையை நிலைநாட்டியமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பின்னர் மீண்டும் வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.